Hi students, இன்னைக்கு நம்ம கூட சேலஞ்சுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் காந்திமதி வந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கான டாபிக் வந்து தென்னிந்திய அரசுகள். இதுல பர்டிகுலரா நம்ம பார்க்கறது என்னதெல்லாம்னா பல்லவர்கள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள். இதை பத்தி ஓவர்வியூவும் அதை பற்றி ஒரு கலை கட்டடக்கலை அதை பற்றிய அம்சங்களையும் அவங்கள்ட்ட வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம கேட்கலாம். Hi, good morning.
Good morning sir.
தென்னிந்திய அரசுகளை பத்தி எங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லுங்க.
தென்னிந்திய அரசுகள்ல வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து அதாவது தக்கான பகுதிகளில் வந்து யார் இருந்திருப்பா அப்படின்னா கிபி 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் களப்பிரர்களோட காலம் வந்து இருந்திருக்கும். களப்பிரர்களோட காலம் வந்து அதுக்கு அடுத்து வந்து யார் வந்திருப்பா அப்படின்னா அந்த களப்பிரர்களோட வீழ்ச்சியை வந்து சந்திச்சப்போ வந்து தொண்டை மண்டலத்தை வந்து ஆட்சி பண்ணது வந்து பல்லவர்கள் வந்து அவங்க வந்து களப்பிரர்கள் வந்து வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்சி பகுதி வந்து சேராஸ், சோலாஸ், பாண்டியாஸ் இவங்க எல்லாமே வந்து தொண்டை மண்டலத்துல பல்லவாஸ் வந்து ரீஜன் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் தொண்டை மண்டலத்தை வந்து ஆட்சி பண்ணது பல்லவாஸ். பல்லவாஸ் அப்படின்றப்போ அவங்களோட கலை, கட்டிடக்கலை அதெல்லாம் பத்தி நம்ம வந்து பார்ப்போம். ராஷ்டிரகுடாஸ் அப்படின்றவங்க வந்து சாளுக்கியர்களுக்கு அடுத்து வருவாங்க. சாளுக்கியரோட வீழ்ச்சியை சந்திக்கப்புறம் ராஷ்டிரகுடாஸ் வருவாங்க. பல்லவாஸ்க்கு அடுத்து பல்லவாசோட சமகாலத்தவர் யாரு அப்படின்னா நார்த் சைட்ல வந்து ஹர்ஷாஸ்லாம் இருந்திருப்பாங்க. பல்லவாஸ்க்கு அடுத்து பல்லவாசோட சமகாலத்தவர் வந்து சாளுக்கியர்களும் வருவாங்க.
ஓகே, பல்லவர்கள் நிறைய ரூலர்ஸ் வந்து இருப்பாங்க, அரசர்கள் வந்து இருப்பாங்க. அவங்கள பத்தி ஏதேனும் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
இப்போ பல்லவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாகாடர்கள் சொல்லக்கூடியவங்க வந்து பிராமணர்கள் அவங்க வழியிலேருந்து வந்திருப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சோழ நாட்டுல உள்ள அரசருக்கும் மணிப்பல்லவ தீவுல உள்ள நாகக்கண்ணிக்கும் பிறந்தவங்க தான் இந்த பல்லவர் பேரரசு, பல்லவ அரச வம்சாவளியில வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போனா இவங்களோட மொழி அடிப்படையில வந்து பல்லவர்கள் வந்து மொத்தம் மூணா பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் ஃபர்ஸ்ட் வந்து பிராகிருத பட்டயங்கள் மூலமா வந்து முற்கால பல்லவர்கள் வந்து பிரிச்சிருப்பாங்க. இடைக்கால பல்லவர்கள் வந்து சமஸ்கிருதம் வடமொழி பட்டயங்கள் மூலமா வந்து இடைக்கால பல்லவர்களை பிரிச்சிருப்பாங்க. அடுத்து இப்ப பார்க்கக்கூடிய வந்து பிற்கால பல்லவர்கள், அவங்க வந்து கிரந்த தமிழ் பட்டயங்கள் மூலமா வந்து பிற்கால பல்லவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய வந்து சிம்ம விஷ்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இன்னொரு நேம் வந்து அவனி சிம்மன், தலை சிறந்த மன்னரா வந்து இருந்திருப்பாங்க. இவங்க தான் வந்து களப்பிரர்கள்ட்ட இருந்து அந்த தொண்டை மண்டலத்தை வந்து கைப்பற்றி அரசாட்சி பண்ணவங்க இவங்க. இவருக்கு வந்து அவனி சிம்மன் அப்படின்ற ஒரு நேம் வந்திருக்கும். உலகின் சிங்கம் அப்படின்ற வந்து இந்த மன்னரோட பேரு. ஸோ இவரோட அவையில வந்து பாரவி அப்படின்ற புலவர் வந்து ஆதரிச்சிருப்பாங்க. இவர் எழுதினதுதான் வந்து கிருதார்ஜுனியம் அப்படின்ற ஒரு வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து இவங்களுக்கு அடுத்து வர இவங்களோட பையன் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து இதுல வந்து ஒரு கலை, கட்டிடக்கலை இதுல வந்து மிக தேர்ந்தவரா வந்து இவரோட ஆட்சி வந்து இருந்திருக்கும்.
மதம் வந்து இவரோட மதத்துல வந்து சமணமும் இருந்திருக்கும், சைவமும் இருந்திருக்கும். சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்து மாறி இருக்க காரணம் வந்து அப்பரான திருநாவுக்கரசரால வந்து தழுவி மாறி இருப்பாங்க. ஸோ சைவ கோவில்களும் எழுப்பியிருப்பாங்க, சமண கோவில்களும் அவங்க இருந்திருக்கும். கல்வி முறைகள் வந்து இவங்களுக்கு வந்து சமணர்கள் எல்லாமே சமண கோவில்கள் வந்து படிச்சிருப்பாங்க, சைவர்கள் எல்லாமே சைவ கோவில்கள்ல வந்து அந்த குருகுல கல்வி அந்த மாதிரி முறையில வந்து படிச்சிருப்பாங்க. இவங்களுக்கும் சாளுக்கிய மன்னரான இரண்டாம் புலிகேசிக்கும் வந்து ஒரு போர் வந்து நடக்கும். எதுக்கு அப்படின்னா இரண்டாம் புலிகேசி அவங்களோட சாளுக்கிய மன்னர் அந்த அரசாட்சியை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களான இடைக்கால பகுதியான இடைக்கால பல்லவர் இடைக்காலத்துல வந்து பல்லவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களோட அரசாட்சி ஆந்திரா பகுதியான தொண்டை மண்டலத்துல வட பகுதியை வந்து இரண்டாம் புலிகேசி வந்து கைப்பற்றி மகேந்திரவர்மனை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. இவங்களுக்கு அடுத்து யார் வரா அப்படின்னா மகேந்திரவர்மன் பல்லவரோட பையன் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் வந்து வராரு. இவர் வந்து யாரு அப்படின்னா அவங்களோட பையன். இவங்களுக்கும் இரண்டாம் புலிகேசிக்கும் ஒரு வார் நடக்கும். இது வந்து ஐகோல் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் புலிகேசின்னு ஐகோல் கல்வெட்டு அப்படின்ட்டு சாளுக்கியர்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள தொடர்பு உள்ள கல்வெட்டு அப்படின்னு இருக்கு. தன்னோட தந்தையான மகேந்திரவர்மனை வந்து தோற்கடிச்சது காரணத்தினால இவர் வந்து மறுபடியும் அதே ரீஜனை வந்து தொண்டை மண்டலத்துல உள்ள வடபகுதியை வந்து கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக இந்த போர் வந்து நடக்கும். இது வந்து இவர் முதலாம் நரசிம்மர் வந்து இப்போ உள்ள காப்பியங்கள்ல வந்து பார்க்க போனோம் அப்படின்னா கல்கி எழுதின சிவகாமியின் சபதம் அப்படின்றவர் வந்து இவர் தான் கதாபாத்திரத்துல வந்து இருந்திருப்பாரு. இவரோட இந்த போர்ல வந்து யார் வந்து இவங்களோட படை தளபதியா இருந்திருப்பா அப்படின்னா பரஞ்சோதி அப்படின்னு. இவர் வந்து யாரு அப்படின்னா சோழர்ல உள்ள ஒரு சோழர் காலத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இவங்க வந்து காஞ்சியில வந்து கல்வி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. கடைசி இவங்க வந்து படை தளபதியா வந்து மகேந்திரவர்மனுக்கும் இருந்திருப்பாங்க, அவங்களோட பையன் நரசிம்மவர்மனுக்கும் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வந்து இரண்டாம் நரசிம்மன் வந்து வராரு. இவர் தான் வந்து ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லுவோம். இவரோட காலத்துலதான் வந்து சிவன் கோவில்கள் எல்லாமே வந்து நிறைய கட்டியிருப்பாங்க. இவர் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சங்கர பக்தன், ஆகம பிரியன் அப்படின்ற நிறைய நேமால வந்திருப்பாரு. ஆகம பிரியன் அப்படின்னா ஆகம கோவில்களை வந்து சிவன் கோவில்கள், இந்த கொடிமரம் அதெல்லாம் ஆகம விதிப்படி வந்து கட்டியிருப்பாங்க. கோவில்கள் உள்ள கொடிமரம், அதுக்கப்புறம் கொடிமரம், அப்புறம் கருவறை இந்தந்த பிளேஸ்ல தான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆகம விதிப்படி அமைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வந்து இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் வந்து வராங்க. பரமேஸ்வரன் அவரோட காலத்துல அதோட முடிஞ்சிரும். இவர் வந்து ஒரு கற்போர் அப்படின்ற ஒரு போர்ல வந்து இறந்திருப்பாரு. இவங்களுக்கு அடுத்து வாரிசு மாற்றம் வந்து ஆகுது. எதனால அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து வந்து அரசர்கள் வந்து யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அடுத்து இரண்டாம் நந்திவர்மன் வந்து வராங்க. இவங்க வந்து எப்படி தேர்வு செய்யறாங்க அப்படின்னா கடிகை உறுப்பினர்களா வந்து தேர்வு செஞ்சு இரண்டாம் நந்திவர்மன் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து சமணம் இருந்திருக்கு, பௌத்தம் இருந்திருக்கு, சைவம் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த இரண்டாம் நந்திவர்மன் பீரியடுக்கு அடுத்துதான் வந்து வைணவம் வந்து தோற்றுவிட்டு இவர் வந்து வைணவ மரபை சார்ந்தவர். ஸோ இது மூலமா வந்து என்ன தெரியுது அப்படின்னா பல்லவரோட காலத்துல வந்து மூணு எல்லா மதமுமே வந்து இருந்திருக்கு. ஒரு சமண மத ரீதியா வந்து எந்த ஒரு பண்பாடு அது எல்லாமே வந்து மூணு இதுக்குமே எல்லா மதத்துக்கும் ஒன்றுபட்டு வந்து இது வந்திருக்கு. எந்த ஒரு தகராறும் இங்க வந்து இந்த ரீஜன்ல வந்து நடக்கல அப்படின்னு தெரிய வருது. இவங்களுக்கு அடுத்து மூன்றாம் நந்திவர்மன் வந்து வராரு. மூன்றாம் நந்திவர்மனோட காலகட்டத்துல நந்தி கலம்பகம் அப்படின்ற ஒரு நூல் வந்து இயற்றப்படுது. யாரால அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் மூலமா நடக்கப்படுது. இவர் வந்து தெள்ளாற்று எறிந்த நந்திவர்மன் அப்படின்ற ஒரு இயற்பெயர் வந்து இவருக்கு இருக்கு. எதனால அப்படின்னா தெள்ளாற்று போர்ல வந்து பாண்டிய மன்னனான ஸ்ரீவல்லபனை வந்து வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கடைசி மன்னரான பல்லவ வம்சத்துல வந்தவங்க அப்படின்னா அபராஜித பல்லவன் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து முதலாம் ஆதித்த சோழனோட போரிட்டு இறந்துருவாங்க. இதுதான் வந்து பல்லவரோட ரீஜன்.
ஓகே, வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. பல்லவர்கள் உங்களுக்கு பிடித்த அரசர் யார்?
மகேந்திரவர்ம பல்லவன்.
ஏன் மகேந்திரவர்மன் பல்லவனை பிடிக்குது உங்களுக்கு?
அவங்க வந்து எல்லா மதத்துக்குமே வந்து ஈக்குவல் ரைட்ஸா கொடுத்திருப்பாங்க. அவங்களோட இதுல வந்து விமனுக்கு வந்து கோவில்ல எல்லா உரிமையும் கொடுத்திருப்பாங்க. நிறைய இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் நடந்திருக்கும். அதுல வந்து விமனுக்குன்றது தனித்துவமா வந்து இருந்திருக்கும். கல்வி முறையெல்லாம் வந்து இருந்திருக்கும் நிறைய. அப்புறம் நிறைய கோவில்கள்லாம் எழுப்பியிருப்பாங்க. குடைவரை கோவில்கள்லாம் தனித்துவமா வந்து காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி.
ஓகே, அதனால மகேந்திரவர்மன் வந்து பிடிக்கும். Very good. இதுக்கு அடுத்து சாளுக்கியர்களை பத்தி குறிப்பிட்டு சொல்லுங்க.
சாளுக்கியர் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா பல்லவர்களோட சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களோட ஆட்சி வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா ஆந்திரா சைடு, அந்த ஆந்திரா சைட்ல வந்து இருந்திருக்கும். வாதாபி அப்படின்றத வந்து இவங்க தலைநகரமா வந்து வச்சிருப்பாங்க. இவங்களோட சுற்றுப்பகுதி வந்து இவங்களோட பார்டர்ல வந்து யார் இருந்திருப்பா அப்படின்னா நார்த் சைட்ல ஹர்ஷா இருந்திருப்பாங்க, தெற்கு சைட்ல சவுத் சைட்ல வந்து பல்லவாஸ் இருந்திருப்பாங்க, ஈஸ்ட்ல வந்து கலிங்கம் வந்து இருக்கும். இப்போ உள்ள ஒடிசா சைட்ல வந்து கலிங்கம் வந்து இருந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து இவங்களோட ஆட்சி இவங்களுக்கும் மூணு டிவிஷனா வந்து பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வாதாபி சாளுக்கியர், இன்னொன்னு மேலை சாளுக்கியர் சொல்லக்கூடிய கல்யாணி சாளுக்கியர், கல்யாணியை வந்து தலைநகரமா வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து வெங்கி சாளுக்கியர், கீழே சாளுக்கியரான வெங்கி சாளுக்கியர் அப்படின்னு சொல்லுவோம். வெங்கியை வந்து தலைநகரமா வச்சிருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது வாதாபி சாளுக்கியர். இதுல வந்து முதலா வந்து யார் வரா அப்படின்னா முதலாம் புலிகேசி வந்து வரார். இவர் வந்து பட்டாடக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸ்ல வந்து பட்டாடக்கல் அப்படின்ற பிளேஸ்ல வந்து பிஜப்பூர் மாவட்டத்துல இருக்கு. அதை வந்து குறுநில மன்னரா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ள வாதாபி கோட்டையை வந்து கைப்பற்றி அதை சுற்றி வந்து மதில் சுவர்கள்லாம் எழுப்பி இதுக்கு அடுத்து வந்து கிருஷ்ணா நதிக்கும் துங்கபத்ரா நதிக்கும் உள்ள அந்த நதிக்கரை இடைப்பட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி பகுதி எல்லாமே வந்து சாளுக்கியரோட ஆட்சிக்கு கீழே வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. இவருக்கு அடுத்து வந்து யார் வர்றாரு அப்படின்னா முதலாம் கீர்த்திவர்மன் வந்து வர்றாரு. இவர் வந்து இவரோட பையன், முதலாம் புலிகேசியோட பையன். இவங்க வந்து கொங்கண கடற்கரை பகுதியை வந்து தனக்கு கீழே வந்து சாளுக்கியருக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கைப்பற்றி வச்சிருப்பாங்க. கொங்கண கடற்கரை பகுதி வந்து மேற்கு தொடர்ச்சி பகுதிக்கு பக்கத்துல வந்து இருக்கக்கூடிய கடற்கரை. இவங்களோட இதுல வந்து வாணிகம் வந்து செழிப்பா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறைமுகம் மூலமா நமக்கு வந்து தெரிய வருது. இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசிக்கு அடுத்து வந்து முதலாம் விக்ரமாதித்தன் வந்து வராங்க. முதலாம் விக்ரமாதித்தனுக்கு அடுத்து இரண்டாம் விக்ரமாதித்தன் வந்து வராங்க. இவங்க வந்து காஞ்சிபுரத்தை வந்து பல்லவர்கிட்ட இருந்து கைப்பற்றி வச்சுப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வந்து கடைசி மன்னரான இரண்டாம் கீர்த்திவர்மன் வந்து வராங்க. இரண்டாம் கீர்த்திவர்மன் வந்து ராஷ்டிரகூடர் மன்னரான தண்டி துர்க்கரால வந்து இவங்க வந்து வீழ்ச்சி அடைறாங்க. இதோட வந்து சாளுக்கியர் வம்சம் வந்து முடியுது.
வந்து முடியுது. ஓகே, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ராஷ்டிரகூடர்களை பத்தி
ராஷ்டிரகூடாஸ் வந்து எங்க இருப்பாங்க, அவங்களோட பகுதி ஆட்சி பகுதி வந்து எது அப்படின்னா கிழக்கு மேற்கு பகுதியான கர்நாடகா வந்து இப்போ உள்ள கர்நாடகா வந்து சொல்லுவாங்க. இவங்களோட தலைநகரம் வந்து எது அப்படின்னா கர்நாடகா. கன்னட மொழிக்கு வந்து இவங்க வந்து முக்கியத்துவம் வந்து முதன்மையா கொடுத்திருக்காங்க. அவங்களோட அவையில அரசவையில வந்து பெரும்பாலும் எல்லா புலவர்களால வந்து கன்னட மொழியில வந்து ஈக்குவல் ரைட்ஸா கொடுத்திருக்காங்க. முதன்மை மொழியா கன்னட மொழியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தண்டிதுர்கர் வராரு. தண்டிதுர்கர் வந்து ராஷ்டிரகூடாஸ் மன்னர்ல வந்து இவங்க தான் வந்து ஆதரிச்சிருக்காங்க. ராஷ்டிரகூடாஸோட ஆட்சி பகுதியை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. இதுல முக்கிய பங்கு வந்து இவரோடது. இவர் வந்து யாரு அப்படின்னா வாதாபி சாளுக்கியருக்கு கீழே வந்து ஒரு சிற்றரசோட உயர் பதவியில வந்து இருந்தவர் தான் இந்த தண்டிதுர்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அடுத்து யார் வரா அப்படின்னா முதலாம் கிருஷ்ணர் வர்றாரு. முதலாம் கிருஷ்ணர் அப்படின்றவங்க வந்து இவங்களோட ஆட்சி பகுதியை விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து கடுமையான முயற்சியில வந்து ஈடுபட்டவர் தான் இந்த முதலாம் கிருஷ்ணர். இவங்களுக்கு அடுத்து அமோகவர்ஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஷ்டிரகூட மன்னர் வந்து வர்றாரு. இவர் தான் வந்து இந்த ராஷ்டிரகூடாஸ்லயே வந்து வலிமையான மன்னர், மிக சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுப்பாரு. இவர் காலத்துல வந்து சமண ஜீனசேனர் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய சமண துறவியால வந்து சமணத்தை வந்து தழுவி இவங்க வந்து இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி சைவமும் இருந்திருக்கும் இவங்க காலகட்டத்துல. நிறைய கோவில்கள் அந்த மாதிரிலாம் வந்து இவர் வந்து ஏற்றிருப்பாரு. இவர் காலத்துல ஒரு இலக்கியம், இவரும் வந்து கன்னட மொழியில வந்து ஒரு இலக்கியம் வந்து எழுதியிருப்பாரு. என்ன அப்படின்னா கன்னட கவிராச மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னட மொழியில எழுதியிருப்பாங்க. இதான் வந்து கன்னட மொழியில முதல் முதலா வெளியிட்ட நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அடுத்து இரண்டாம் கிருஷ்ணர், மூன்றாம் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. கடைசி மன்னர் வந்து யாரு அப்படின்னா மூன்றாம் கோவிந்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அந்த மன்னர் வந்து வருவாங்க.
ராஷ்டிரகூடர்களோட கலை கட்டடக்கலை பத்தி குறிப்பிட்டு
இது முக்கியமா வந்து ராஷ்டிரகூடாஸோட கலை கட்டிடக்கலைக்கு எக்ஸாம்பிள் வந்து எல்லோரால உள்ள கைலாசநாதர் கோவில் வந்து சொல்லுவோம். இது வந்து எதோட சாயல்ல இருக்கு அப்படின்னா மாமல்லபுரத்துல உள்ள கடற்கரை கோவிலோட சாயல்ல வந்து இது வந்து இருக்கு. இது வந்து முதலாம் கிருஷ்ணர் வந்து கட்டியிருப்பாரு இந்த கோவிலை. இதுக்கு அடுத்து வந்து எலிஃபண்டா குகை வந்து சொல்லியிருப்போம். இது வந்து எலிஃபண்டா அப்படின்ற நேம் வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னா பாரசீகத்துல உள்ள அந்த போர்த்துகீசர்கள் வந்து இவங்க வந்து பார்த்தனா அவங்க வந்து இந்த இதுல வந்து யானையோட சிம்பிள் வந்து இருக்கிறதுனால இது வந்து எலிஃபண்டா தீவு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இதுல வந்து சிவனோட சிலைகள் வந்து நிறைய வேலைப்பாடுகள்லாம் இருந்திருக்கும். மூன்று தலைகள் கொண்ட சிவன் கோவில், மூன்று தலைகள்ல வந்து சிவனோட உருவம் வந்து இருந்திருக்கும்.
அடுத்து அதோட வாசல்ல வந்து துவாரபாலர்களோட சிலையும் வந்து இருந்திருக்கும். இது வந்து கவி நயமுக்க கோவிலா.
ஓகேப்பா, வெரி குட். மூணு அரசுகளை பத்தியுமே குறிப்பிட்டு சொல்லிட்டீங்க. பல்லவாஸ், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் பத்தி சொன்னீங்க. வெரி குட் பா. சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணி.
Thank you.